Discovery புக் பேலஸ் புத்தக அரங்கில் நடைபெறுகிற வாசகர் சந்திப்புக்கு வந்திருக்கிற எழுத்தாளர் மதிப்பிற்குரிய கபிலன் வைரமுத்து அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம். நீங்க வந்து ஒரு கவிஞர் வீட்டிலேருந்து வந்திருக்கீங்க. ஒரு கவிதையில ஒரு சாதித்த, திரைப்பட பாடல்கள்ல ஒரு பெரிய உச்சம் தொட்ட வைரமுத்து அவர்களுடைய இளைய மகன் நீங்க. கவிதை இல்லத்திலிருந்து எப்படி ஒரு உரைநடைக்கு நீங்க நகர்ந்து வந்தீங்க? அந்த அந்த டிரான்சிஷன், அந்த ப்ராசஸை பத்தி சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இந்த நூலை வெளியிட்ட பதிப்பித்த Discovery புக் பேலஸ் பதிப்பகத்திற்கு நான் என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த நூல் மட்டும் இல்லை, அம்பரா தூணி அப்படின்ற சிறுகதை தொகுப்பாகட்டும், இதன் மாக்கியவெல்லி காப்பியத்துடைய முதல் பாகமான ஆகோள் ஆகட்டும், இது எல்லாமே கொஞ்சம் ஒரு புதுமையான முயற்சிகள். புதுமையான முயற்சிகளுக்கு இடம் கொடுக்கிற தளங்கள் ரொம்ப குறைவு. அப்படி இருக்கும்போது Discovery புக் பேலஸ் முன் வந்து இந்த புத்தகங்களை பதிப்பித்தது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். திரு வேடியப்பன் அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை சொல்கிறேன். இந்த மாக்கியவெல்லி காப்பியம் அப்படின்றது இப்ப சற்று முன் வேடியப்பன் அவர்கள் பேசினப்ப இதோடைய அறிவியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னாரு. இது நம்ம மண்ணின் கதை. 1800களில் நம்முடைய அரசர்கள் தூக்கிலிடப்படுகிறார்கள், மருதுபாண்டியர்கள் தூக்கிலிடப்படுகிறார்கள், திப்பு சுல்தான் போரில் மரணிக்கிறார். இப்படி நம்ம மன்னர்கள்லாம் தூக்கிலிடப்படும் போது குடிப்படை, மக்கள் யாரும் ஆயுதம் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பிரிட்டிஷ் ஒரு சட்டம் கொண்டு வருகிறார். அந்த இடத்தில் இருந்துதான் இந்த கதையின் வரலாறு தொடங்குகிறது. அந்த இடத்திலிருந்துதான் குற்ற இன சட்டத்தின் வரலாறும் தொடங்குகிறது. குற்ற பரம்பரை என்று பரவலா சொல்லப்படுற குற்ற இன சட்டம் எதற்காக மக்கள் மீது பாய்ந்தது? அப்படி அவர்கள் மீது அந்த இனத்தையே குற்றம் சுமத்துகிற அளவிற்கு அவர்கள் எப்படி பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு ஒரு அச்சுறுத்தலாக இருந்தார்கள், அவர்கள் என்னவாக இருந்தார்கள், இதையெல்லாம் பேசுகிற நாவல் தான் மாக்கியவெல்லி காப்பியம். இந்த வரலாற்றின் மீது ஒரு அறிவியல் கதையும் நிகழ்கிறது எதிர்காலத்தில். இதுதான் மாக்கியவெல்லி காப்பியம். இந்த புத்தகத்தின் கதையோட்டம் ஒரு அறிவியல் கதை. ஆனால் இந்த புத்தகத்தின் இரத்த ஓட்டம் குற்ற இன சட்டத்தின் வரலாறும் அந்த மக்களின் கதையும். ஆகோளும் அதே தான். இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வரேன். கவிதையிலிருந்து இந்த உரைநடை அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. நான் இன்னும் என் கவிதையை விடலை.
என் கவிதையை நான் எல்லா படைப்புகளிலும் நான் அதை புகுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் உரைநடை எழுதினாலும் சரி, திரைக்கதை எழுதினாலும் சரி, வசனம் எழுதினாலும் சரி, அந்த வடிவம் எதுவாக இருந்தாலும் சரி, கவிதை அப்படின்றது எனக்கு அது அது ஒரு எழுதும்போது அதை நான் என்னால் தவிர்க்கவே முடியாது. அந்த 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 ஒரு கவிதை ஓட்டம், அந்த கவிதை உணர்வு அப்படின்றது என்னுடைய எல்லா படைப்புகளிலும் இருந்துகிட்டே இருக்கும். சில நம்ம எதை சொல்ல வருகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அதை எந்த வடிவத்தில் சொல்கிறோம் அப்படின்றத நம்ம முடிவு செய்யறோம். இப்ப மாக்கியவெல்லி காப்பியம்ன்ற இந்த ஒரு கதையை, இது ஒரு பெருங்கதை, இதை நம்ம ஒரு கவிதையில் சொல்ல முடியாது. இதை ஒரு நாவலாக, ஒரு பெருங்கதையாகத்தான் சொல்ல வேண்டும். அதற்காக அந்த வடிவத்தை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்.
இப்ப ஆகோல் வந்து அந்த பெருமாநல்லூர்னு ஒரு தன்னோட பாலியத்துக்கு அவன் திரும்புறது மாதிரி ஒரு இது இருக்கு. அந்த முன்னுரையில நீங்க எழுதிருக்கீங்க அந்த நாவல் இது.
ஆமா, ஆமா, ஆமா. பெருங்காமநல்லூர்ல 1920ஆம் ஆண்டு குற்ற இன சட்டத்திற்கு எதிராக ஒரு போராட்டம் நிகழ்கிறது, பிரிட்டிஷுக்கு எதிராக. அங்க வந்து ஒரு 16 பேர் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். அவர்களுக்கு நினைவு தூண் இருக்கு பெருங்காமநல்லூர்ல. அதை மையமா வச்சுதான் இந்த கதை. இப்ப ஆகூல் நாவல் எந்த
இந்த இந்த பெருமாநல்லூருங்கிற அந்த குற்றப்பரம்பரை சட்டம் இருக்குல்ல, அதை ஏன் சயின்ஸுக்குள்ள இணைக்கிறீங்க?
ஆமா, ஆமா.
அதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன?
குற்ற இன சட்டத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, கைரேகை சட்டம்.
Criminal tribes act.
ஆமா, கிரிமினல் ட்ரைப் ஆக்ட், கைரேகை சட்டம்னு சொல்லுவாங்க. எங்கள் கைரேகைகளை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று அந்த மக்கள் போராடினார். இன்னைக்கு நம்மளுடைய கைரேகை, கருவிழி எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டோம்.
பேங்க் லோனுக்கே நம்ம கொடுக்குறோம்.
ஆமா. சோ அன்னைக்கு அவர்கள் ஏன் போராடினார்கள், இன்னைக்கு நம்ம ஏன் போராடவில்லை அப்படின்றத விவாதிப்பது தான் இந்த நாவல். அதனாலதான் அது வந்து அதுவும் ஒரு டேட்டா, கைரேகைன்றது ஒரு டேட்டா. ஸோ இன்னைக்கு டேட்டாவுடைய வேல்யூ இன்னுமே அதிகரித்திருக்கிறது. ஸோ அதை பற்றியெல்லாம் விவாதிப்பது தான் இந்த நாவல்.
மாக்கியவெல்லி காப்பியம் இது வந்து ஆகோலோடைய தொடர்ச்சிங்கிறீங்க. இப்ப இந்த இந்த சினிமா மாதிரி 2 அந்த சீரீஸ் வருது இல்ல, அது மாதிரியான ஒரு இதா இதுக்கு பிறகும் ஒரு தொடர்ச்சி இருக்கா மாக்கியவெல்லி காப்பியத்துக்கு பிறகும்?
ஆமா. நான் ஆகோல் நாவலை வெளியிட்டப்பயே நான் அந்த அறிவிப்பு காணொலியில சொன்னது, இதுல பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, இதை ஒரு நாவலில் பேசிவிட முடியாது. ஆகோல் நாவல் தொடரின் முதல் நாவல் வெளியாகிறது தான் நான் அப்ப சொன்னேன் 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அந்த ஆகோல் நாவல் தொடரின் இரண்டாவது நாவல் மாக்கியவெல்லி காப்பியம். மூன்றாவது நாவல் இருக்கான்னு எனக்கு இன்னும் தெரியல. ஆனா இது முடிஞ்சிருச்சுன்னு என்னால சொல்ல முடியல.
இப்ப நீங்க வந்து கல்வி ரீதியா ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், நீங்க வந்து ஆஸ்திரேலியால போய் படிச்சிருக்கீங்க. இந்த பேஸ் இருக்குல்ல, அந்த கல்வி சார்ந்த அந்த அறிவு, அதுதான் அந்த நாவல்ல பயன்படுதா? ஏன் நீங்க வந்து சயின்ஸை எழுதுறதுக்கு என்ன காரணம்?
அதுவும் பயன்பட்டு இருக்கிறது. இல்லை, இன்னைக்கு நம்ம இருக்கிறது ஒரு அறிவியல் யுகம், ஒரு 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 நவீன தொழில்நுட்ப யுகத்துல நம்ம இருக்கோம். இங்க இப்ப வந்து எல்லாமே இங்க அறிவியல் சார்ந்ததாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னும் அறிவியலுக்குள் ஒரு அரசியல் கலந்திருக்கிறது. ஸோ அதையெல்லாம் நாம பேச வேண்டியிருக்கிறது. ஸோ நான் படித்த என்னுடைய ஒரு பொறியியல், அதற்கப்புறம் நான் படித்த இதழியல், இதெல்லாமே எனக்கு பயன்பட்டிருக்கிறது. இந்த நாவல்ல வந்து ஒரு ஒரு கற்பனையாக ஒரு கணினி மொழியை நான் உருவாக்கியிருக்கேன்.
இந்த ஏதோ மூல்னு ஏதோ போட்டிருக்கீங்க.
மூல்னு ஒரு கணினி மொழி இந்த நாவலுக்கு சில அத்தியாயங்களில் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதை வந்து என்னுடைய நண்பர்கள் வல்லுநர்களோடு கலந்து ஆலோசிச்சு ஒரு ஒரு கற்பனையான மொழியை நான் உருவாக்கி, ஸோ அதெல்லாம் எனக்கு நான் என்னுடைய கல்வி உதவியாக இருந்தது அதெல்லாம் செய்வது.
இந்த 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 உங்களுடைய படைப்புகள் 2 படைப்புகள் 12 நூல்கள் எழுதியிருக்கீங்க. இந்த நாவல் பத்தி அப்பா என்ன சொன்னாங்க?
அவரு ரொம்ப மகிழ்ந்தாரு. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இந்த புத்தகத்திற்கு பின்னால இருக்கிற அட்டைப்படம். இது வந்து மதுரை 8 நாடுகள் என்று சொல்லப்படுற வாலாந்தூர், திடியன், கருமாத்தூர், ஆமா, கொக்குளம், புத்தூர், அந்த அந்த நாடுகளின் புகைப்படம்.
மேப் அது.
இதுதான் குற்ற இனச்சட்டத்தினால பெரிதும் பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி. ஸோ இந்த களத்தில் தான் இந்த கதை நிகழ்கிறது. ஆகோலும் சரி, இதுவும் சரி. ஸோ அது வந்து நீ வந்து மண்ணின் கதையை எழுதுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்று அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி.
இந்த ஊருக்கெல்லாம் நீங்க போய் பாத்தீங்களா?
ஆமா, ஆமா. இதுக்கு ஒரு 2 ஆண்டுகள் எனக்கு ஒரு கள ஆய்வுக்கு ஒரு நேரம் தேவைப்பட்டுச்சு. நிறைய பயணம், நிறைய பேரை சந்திச்சேன். நிறைய அங்க அந்த அந்த கிராமத்தின் பழைய அடையாளங்கள், நம்பிக்கைகள், கோவில்கள். ஒரு கட்டத்துல எனக்கு இது ஒரு ஆன்மீக பயணமா மாறிச்சு. அந்தந்த ஊரின் கோயில்கள், அந்த கோயில்களின் வரலாறு அப்படின்னு அதெல்லாமே இதுல பதிவாயிருக்கு.
இது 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 ரிலேட்டடா டாக்குமெண்ட்ஸ் எதுவும் ரிசர்ச் பண்ணீங்களா? அது மாதிரி எதுவும் இந்த குற்றப்பரம்பரை சட்டம் ரிலேட்டடா?
ஆமா, ஆமா. நிறைய அது அது நிறைய பேருக்கு நான் அதுல நன்றி போட்டிருக்கேன். <laughs> நிறைய வழக்கறிஞர்கள், நீதிபதி எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து நிறைய நிறைய புத்தகங்கள் வாசிக்க வேண்டியிருந்தது. நிறைய மனிதர்களை சந்திக்க வேண்டியிருந்தது. நிறைய பயணம் போக வேண்டியிருந்தது.
உங்களுடைய படைப்புகளுக்கு ஒரு அங்கீகாரம், பாராட்டுகள் அதெல்லாம் என்னென்ன கிடைச்சிருக்கு?
ம்.
அப்படி சில படைப்புகள் கிடைக்கலன்னா அந்த வருத்தம் உங்களுக்கு எதுவும் இருக்கா?
அதிகாரப்பூர்வமான விருதுகளில் எனக்கு எப்பவுமே ரொம்ப பெரிய நாட்டம் இருந்ததில்லை. நான் எதை விருதா நினைக்கிறேன்னா, மெய்நிகரி என்ற ஒரு நாவல் சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் ஒரு பாடமாக கற்பிக்கப்பட்டது ஊடக மாணவர்களுக்கு. அதை நான் விருதாக நினைக்கிறேன். உயிர் சொல்ற நாவல் ஒரு மருத்துவ நாவல். பெண்கள் குழந்தை பிறந்ததும் அவங்களுக்கு ஏற்படுற ஒரு மனப்பிறழ்வை பேசுகிற நாவல். அது சில பெண்களுக்கு அவங்களுடைய பிரச்சனையை எதிர்கொள்ள உதவி செய்ததாக நான் கேள்விப்பட்டேன். அதை நான் விருதாக நினைக்கிறேன். யாருக்குமே ரொம்ப அதிகம் பரிச்சயம் இல்லாத பெருங்காமநல்லூர் போராட்டத்தை நான் உலகத்திற்கு பதிவு செய்திருக்கிறேன். அதை நான் விருதாக நினைக்கிறேன். இதெல்லாம் தான் நான் விருதாக நினைக்கிறேன்.
பொதுவா ஒரு அடிப்படை கேள்வி கேட்பாங்க ஒரு கவிஞனோ அல்லாட்டி ஒரு எழுத்தாளனோ, நான் ஏன் எழுதுகிறேன் அப்படின்னு, நம்ம ஏன் எழுதுறோம் அப்படிங்கிறது, ஒய் ஐ ஆம் ரைட்டிங் அப்படிங்கிறது. அந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
கேள்விதான்.
கேள்விதான் என் எழுத்தின் அடிப்படை. நான் நிறைய கேள்விகள் என்னை கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். என்னை சுற்றி இருக்கிற சமூகத்தை நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். நான் என்னுடைய அனுபவங்களை நான் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். அந்த கேள்வியின் விளைவுகள் தான் இதெல்லாம்.
இப்ப சென்னை வாழ்க்கையில நீங்க சென்னையிலே பிறந்த பையன், சென்னையுடைய வாழ்க்கை அந்த இது அந்த வாழ்க்கையை பத்தி எழுதுற ஒரு இது இருக்கா, ஐடியா இருக்கா உங்களுக்கு எழுத்துல?
சென்னையை பத்தி இதுல நிறைய வருது. என்னுடைய எல்லா படைப்புகள்லையும் சென்னையை பத்தி நிறைய வரும். மெய்நிகரி நாவல், மெய்நிகரின்னு ஒரு நாவல். அந்த நாவல்ல சென்னையில எங்க எங்க என்னென்ன சாப்பாடு கிடைக்கும்னு ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று எழுதியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி அது வரும். அதுங்கிற ஒரு பெரிய தேடல் அவசியம் இல்லை. நான் அது தினசரி நடைமுறை வாழ்க்கை. ஆனா எனக்கு எப்பவும் ஒரு சவால்களில் ரொம்ப ஒரு நாட்டம் அதிகம்.
சயின்ஸ் ரொம்ப கற்பனையா எழுதுற ஒரு புனைவு தான் உங்களுக்கு இதா இருக்கு.
கற்பனைன்னு இல்லை, அதாவது தேடி போகிற, நான் வாழாத ஒரு வாழ்க்கையை தேடி போகிற, நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை தேடி போகிற, ஒரு வேர்களை தேடுகிற ஒரு பயணம் வந்து எனக்கு எப்பவுமே ரொம்ப விருப்பம். ஆகோள் முதல் பாகத்துல, இப்போ ஆகோள்னாலே ஆணிரை கவர்தல், களவு, களவு செயல். ஸோ ஆகோள் முதல் பாகத்தில் ஒரு பெரிய ஒரு பிக் டேட்டா கிரைம் நடக்குது, ஒரு பெருந்தரவு கொள்ளை நடக்கிறது. அந்த பெருந்தரவு கொள்ளைக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிற ஒருவன் யாருன்னா, அந்த கதையில 12 வயது சிறுவனா வர மாக்கியவெல்லி. அந்த 12 வயது சிறுவனின் எதிர்காலம் தான் மாக்கியவெல்லி காப்பியம். மாக்கியவெல்லி காப்பியம்னு இந்த நாவலுக்கு பேர் வச்சதுக்கு 3 காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, மாக்கியவெல்லி தான் இதோடைய மையம், அவனை சுத்தி தான் இந்த கதை நடக்குது. 2, மாக்கியவெல்லி அப்படின்றத நான் வெறும் பேரா பார்க்கல, எதிர்காலத்தில் நாம் எதிர்கொள்ளவிருக்கும் சவாலாக பார்க்கிறேன். ஸோ அந்த சவாலை நான் முன்னிறுத்த விரும்பினேன், அதனால் மாக்கியவெல்லி. இன்னொன்னு, இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு அரசியல் நாவல். இன்னும் சொல்ல போனா மாநில சுயாட்சியை பற்றிய ஒரு நவீன குரல். அப்படி ஒரு அரசியல் நாவலுக்கு ஒரு அரசியல் அறிஞரான மாக்கியவெல்லியின் பேரு இருந்தா நல்லது அப்படின்னு 3 காரணங்கள்.
நீங்க இந்த காப்பியம்னு பேர் வச்சிருக்கீங்களா, அது வந்து ஒரு நீங்க வந்து ரெண்டாவது நாவலுக்கே காப்பியம்ங்கிற இதிகாசம் அது மாதிரியான ஒரு ஐந்தாவது நாவல்.
இது என்னோட 5வது நாவல்.
இந்த காப்பியம்னு வச்சதுக்கு
அதுக்காக 5வது நாவலுக்கு காப்பியம்னு வைக்கலாமா நீங்க கேட்பீங்கன்னு நினைச்சேன். இல்ல, நான் எழுதும்போது காப்பியம் எழுதணும்னு நினைச்சு, ஆமா ஆமா, இல்ல நான் அதை இன்னுமே நான் தெளிவுபடுத்த விரும்புறேன்.
இல்ல, அது முன்னுரையில தெளிவுபடுத்திருக்கீங்க, இருந்தாலும் கேக்குறேன்.
நான் எழுதும்போது காப்பியம் எழுதணும்னு நினைச்சு நான் எழுதலை. அப்படி எழுதுவது எழுத்து அல்ல. நான் இதை எழுதி முடிச்சேன். இதுக்கு நான் முதல்ல நான் வச்ச பேரு மாக்கியவெல்லியும் 8 நாடுகளும், அதுதான் நான் வச்ச பேரு. அதுக்கப்புறம் மாக்கியவெல்லி காப்பியம்னு எனக்கு அது சொல்லி பார்க்கும்போது ஒரு அழகா இருந்தது சொல்றதுக்கு. அதுக்கப்புறம் இந்த கதையை நான் திருப்பி ஒரு தடவை அந்த அந்த பிரிண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம படிப்போம் இல்லையா, அப்படி படிக்கும்போது எனக்கு இதுல ஒரு காப்பியத்திற்குன்னு சொல்லப்படுகிற இலக்கணங்களை என்னை அறியாமல் இது பின்பற்றி இருப்பதா நான் நினைச்சேன். தண்டி அலங்காரத்தில் சில சில வரைமுறைகள் கொடுத்திருக்காங்க, காப்பியத்துல என்னெல்லாம் இருக்கணும்.
அறம், பொருள், வீடு, இன்பம் பாடணும். நிலம், பருவம், கடல், இங்கெல்லாம் இந்த கதை நிகழ வேண்டும். இந்த காப்பியம் ஒரு தன்னிகரற்ற தலைவனை கொண்டிருக்க வேண்டும். ஒரு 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 காப்பியத்தில் கலவி நிகழ வேண்டும், குழந்தை பிறக்க வேண்டும். இப்படி வந்து சில சில வரைமுறைகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே இது பின்பற்றி இருக்கிறது. இருந்துட்டு போட்டோமே மாக்கியவெல்லி காப்பியம்.
ஏன் தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல, இது படமெல்லாம் ஆச்சுன்னா நான் மகிழ்ச்சி, படம் ஆகலைன்னா ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா சில நேரங்கள்ல வந்து படைப்புகள், அதாவது இதே கேள்வியை பால் கோயிலோ அவர்கிட்ட கேட்டாங்க, உங்க படைப்புகள் திரைப்படமாவதை பத்தி கேட்டப்ப அவர் சொன்னாரு, உலகத்தின் சிறந்த இயக்குனர் ஒரு வாசகர். ஒரு வாசகர் அதை வாசிக்கும் போது அவர் மனக்கண்ணில் அவர் உருவாக்கி கொள்கிற அந்த திரைக்கதையை விட வலிமையான திரைக்கதையை ஒரு இயக்குனரால் உருவாக்கிவிட முடியாது அப்படின்ற அதே பதிலை தான் நானும் சொல்ல விரும்புகிறேன். இதை திரைப்படமாக்குவதுன்றது ரொம்ப பெரிய சவாலான ஒரு காரியம். அது இந்த புத்தகத்தை படித்தவர்களுக்கு அது தெரியும். அப்படி யாராவது செய்தால் மகிழ்ச்சி, அப்படி செய்யாமல் இருந்தால் ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.